பிள்ளையார் அல்லது விநாயகர் இந்து சமய கடவுள்களில் பெரும்பாலானோரால் வழிபடப்படும் முதன்மை கடவுள் விநாயகர். வழிபாடு இந்தியாவில் நேபாளத்திலும் முழுவதாக காணப்படுகிறது. இவர் கணபதி, ஆனைமுகன் என வேறு பல பெயர்களால் அறியப்பெறுகிறார். அதிபதி அனைத்திற்கும் பூதகணங்களுக்கும் புதிய தொடக்கம், நிறைவேறுதல், மகிழ்ச்சி. வேறு பெயர் விநாயகர், சர்வாயுதர், மயூரேசர், கபிலர், விகடர், கணபதி, ஐங்கரன், ஆனைமுகன். சமஸ்கிருதம் கணேஷா. தமிழ் எழுத்து முறை பிள்ளையார். மந்திரம் ஓம் கணேசாய நமக. விநாயகர் அவர் ஆயுதம் பாசம், அங்குசம், தந்தம், வேதாளம், சக்திவேல், அம்பு வில், சக்கரம், கத்தி, கேடகம், சம்மட்டி, கதை, நாகபாசம், சூலம், குந்தாலி, மழு முதலான அனைத்து ஆயுதங்களும். துணை சித்தி புத்தி. பெற்றோர்கள் சிவபெருமான், பார்வதி அம்மை. சகோதரன் முருகப்பெருமான். குழந்தைகள் சுபன், லாபன், சந்தோஷி மாதா. வாகனம் சுண்டெலி மூஞ்சிறு. நூல்கள் கணேச புராணம், விநாயகர் அகவல். சமயம் கணாதிபத்தியம். விழாக்கள் விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை முழுமுதற் கடவுளாக வழிபடும் சமயம் காணாபதியத்தியம் சமஸ்கிருதம் எனப்படுகிறது. இந்த காணாபதிபத்தியம் பின்பு சைவ சமயத்தோடு வைணவ சமயத்தோடும் ஒன்றிணைந்து வைணவர்கள் விநாயகரை தும்பிக்கை ஆழ்வார் என்று அழைப்பார்கள். விநாயகரின் பெயர் இவர் கணங்களின் அதிபதி என்பதால் கணபதி என்றும், யானையின் முகத்தினை கொண்டுள்ளதால் யானைமுகன் என்றும் அழைக்கப்பெறுகிறார். கணபதி என்பதற்கு கணங்களிலிருந்து அதிபதி, பூத கணங்களுக்கெல்லாம் அதிபதி யாதனினால் கணபதி என்று அழைக்கப்படுகிறார். ஆனைமுகன் என்பதற்கு ஆனை அதாவது யானை முகத்தை உடையவரால் ஆனைமுகன் என்று அழைக்கப்படுகிறார். கஜமுகன் கஜமுகன் என்றால் யானையை குறிக்கும் யானை முகத்தை உடையவராதனினால் கஜமுகன் என்று அழைக்கப்படுகிறார். விக்னேஸ்வரன் விக்கினங்களை தர்ம வழியில் நிற்பவர்களில் துன்பங்களை தீர்க்கும் ஈஸ்வரன், அதாவது அறத்தின் வழியில் வாழ்பவர்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் கடவுள். பிள்ளையாரை வணங்கி செயலை தொடங்கினால் தன்னம்பிக்கையுடன் வெற்றிகரமாக எதிர்பார்த்த பலனுடன் செல்வனே செய்து முடிக்கலாம் என்பது நம்பிக்கை.